இது பெண் பிள்ளைகள் பெற்றவர்களுக்கான நற்செய்தி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, எவர் ஒருவர் பெண் பிள்ளைகளை பெற்று அவர் சோதிக்கப்பட்ட நிலையில் இருந்தும் அந்த பெண் பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய நன்மைகளை செய்கிறாரோ அந்த பெண் பிள்ளைகள் நாளை மறுமையில் நரகை விட்டு தடுக்கும் திரையாக அமைவார்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இன்னொரு ஹதீஸ்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, 3 பெண் பிள்ளைகளை பெற்று அந்த 3 பெண் பிள்ளைகளுக்கும் தேவையான அத்தனை வசதிகளையும் இந்த உலகத்தில் யார் செய்து தருகிறாரோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த பெண் பிள்ளைகளை நரகை விட்டு தடுக்கும் திரையாக வைத்திருக்கிறான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எவ்வளவு ஒரு சிறப்பை பெண் பிள்ளைகளுக்கு கொடுக்கிறான்றதை நம்ம சிந்திச்சு பார்க்கணும். பெண் பிள்ளைகள் என்றாலே நற்செய்தி பெற்றவர்கள் தான். ஆனா இன்னைக்கு ஒரு பிள்ளைக்கு மேல அதிகமாக ஒரு பெண் பிள்ளைகளை பெற்றுட்டோம் அப்படின்னு சொன்னா அந்த குடும்பத்தையே மற்றவர்கள் எல்லாருமே பாவமாக பார்க்கக்கூடிய ஒரு நிலையாக இன்னைக்கு இருக்கு. இத்தனை பொம்பளை பிள்ளை வச்சிருக்கீங்களே, நீங்க எப்படி கல்யாணம் பண்ணி கொடுக்க போறீங்க? நிறைய விஷயத்தை இன்னைக்கு என்ன செய்யறாங்க அப்படின்னா பெண் பிள்ளைகளை பெற்ற குடும்பங்களை பேசக்கூடிய மக்களாக இருக்காங்க. ஆனா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், அந்த பெண் பிள்ளைகளை பெற்றெடுத்து அவர்கள் வளர்க்கக்கூடிய மக்களுக்கு அவர்களே நரகை விட்டு தடுக்கக்கூடிய ஒரு திரையாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கியிருக்கான். மிகப்பெரிய ஒரு நற்செய்தி. அதனால இன்ஷா அல்லாஹ் பெண் பிள்ளைகளை பெற்றவர்களாக நீங்க இருந்தீங்க அப்படின்னு சொன்னா நீங்க தான் நற்செய்தி பெற்றவர்கள். அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
قد كان.